Hi friends, அனைவருக்கும் வணக்கம். மொத்தம் 7 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்கு. சென்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 22,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. மிக குறைந்த விலையில் ஒரு விவசாய நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. இது சென்னைக்கு நியர்பைனே இருக்கலாம். சென்னைக்கு நியர்பையில் வாங்கணும், விவசாய நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. 300 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. 300 அடி பார்த்தீங்கன்னாக்கா சிமெண்ட் ரோடு இருக்குது. சிமெண்ட் ரோடு ஃப்ரண்டேஜில் 300 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிலத்தடி நீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 500 அடி வரைக்கும் போர் போட்டிருக்காங்க. 20 அடியில் தண்ணி இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 HP motor வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரீ EB connection இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை வாங்கணும்னு நினைக்கிறவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன். இந்த வீடியோக்கு நான் எண்ட்லேயும் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட நீங்கள் உட்காந்து பேசி வாங்கிக்கலாம். இது விருப்பம் உள்ளவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வந்து 7 ஏக்கரா நஞ்சை நிலம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 ஏக்கரா 3 ஏக்கரா சொல்லியிருக்காங்க. புஞ்சை நிலம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 ஏக்கரா சொல்லியிருக்காங்க. மொத்தம் நஞ்சையும் புஞ்சையும் சேர்த்து தான் 7 ஏக்கரா இருக்குது. ஒரு first class land, free EB கனெக்ஷனோடு இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. இது வந்து சிங்கிள் ஓனர் தான். இது எண்ணத்தூர்னு சொல்கிற ஒரு கிராமத்தில் இருக்குது. மேல்மருவத்தூருக்கு இது ஒரு 14 கிலோமீட்டரில் இருக்குது. சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிக அருகாமையில் சொல்லலாம் ஒரு 70 கிலோமீட்டரில், தாம்பரத்துலேருந்து ஒரு 70 கிலோமீட்டரில் இருக்குது. இது உத்திரமேரூர் ஒரு 13 கிலோமீட்டரில் இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெல், எள் எல்லாமே போடலாம். அப்படி இல்லை மரம் வைக்கணும்னு நினைக்கிறவங்க தேக்கு, நிலக்கடலை, செம்மரம் விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணலாம். இதில் வந்து எல்லாமே வரும். நல்ல பூமி இது, சூப்பரான பூமி. தண்ணி வசதி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய ஆலமரம்லாம் இருக்குது. நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஆறு இருக்குது. கிளியா நகர் ஆகுன்னு சொல்லிட்டு இருக்குது. நிலத்தடி நீர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 20 அடியில் இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. விருப்பம் உள்ளவங்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உடனடியாக புக் பண்ணுங்கள். மிக குறைந்த விலையில் கொடுத்துருக்க விவசாய நிலம்தான். மேலும் தகவலுக்கு கால் பண்ணி கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு டீட்டெயில்டான ரிப்போர்ட்டு எல்லாமே கொடுப்பாங்க. டைரெக்டு ஓனர்கிட்ட தான் நீங்கள் உட்காந்து பேச போகிறீங்க. பம்ப் செட் வசதியோடு, அது போர் வசதியோடு இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. 500 அடி போர் எடுக்கு, 5 HP motor இருக்குது. இது ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் விவசாய நிலம். 22,000 ரூபா சொல்லியிருக்காங்க சென்ட்டு. விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு கால் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு கிளியரான டீட்டெயில் கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. ஒரு 7 ஏக்கரா நஞ்சையும் புஞ்சையும் கலந்த மாதிரி இருக்க ஒரு விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு.
சட்டி இல்லைன்னு அவன் என்ன பண்ணா?
Thank you.